ஏதோ ஒரு அசந்தர்ப்பத்தில் தான் ஒரு நல்ல விஷயம் வந்து அதிகமான வியூஸ் போயிருக்கு. அது என்னன்னு தெரில, சீசனுக்குனால அப்படி ஆகிருதா என்னன்னு தெரில. மற்றபடி வந்து அந்த மாதிரிலாம் போகிறதில்ல. இப்போ எனக்கு ஒரு நான் ஒரு லவ் சாங்க்கு ரியாக்ஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் இருக்கணுங்க ரியாக்ஷனு, சரிங்களா? லவ் வந்து மனசு சம்மந்தப்பட்டது. அந்த மனசோட ரியாக்ஷன் வந்து முகத்தில் நீங்கள் கோவப்பட்டால் கூட உங்கள் ரியாக்ஷன் முகத்தில் தான் மெயினாக வரும், சரிங்களா? கோவம் வரும்போது நீங்கள் மார்பையோ இடுப்பையோ காட்டிக்கிட்டு இருக்க முடியாது, முகத்தை தான் காட்ட முடியும். அதே மாதிரி தான் லவ் வரும்போதும் அது முகத்தில் தான் அந்த ரியாக்ஷனை வந்து நம்ம பிரதிபலிக்க முடியும். இங்கே நிறையா பெண்கள் வந்து ஒல்லியாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, செகப்பாக இருக்காங்க. செகப்பாக இருந்தாலே அழகாக இருக்காங்க, சரிங்களா? செகப்பு தான் மெயின். செகப்பாக இருக்கனாலே அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருது நமக்கு. அதே லட்சணத்துலேருந்து கருப்பாக இருந்தால் அழகாக இருக்கிற மாதிரி தெரியாது நமக்கு. அதனால் கலர் தான் நம்மளை. சரிங்க, இப்போ ஒரு லவ் சாங்க்கு ரியாக்ஷன் பண்ணணும்னா எனக்கு எனக்கு ஒரு லவ் ஃபீல் வருது. நான் அந்த ஃபீலை வந்து என் முகத்தில் தான் காட்ட முடியும். எனக்கு வெக்கம், கோபம், எதிர்பார்ப்பு, ஏக்கம் எல்லாத்தையும் என் முகத்தில் தான் காட்ட முடியும். ஆனால் இங்கே பெண்கள் ஈஸியாக என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அலைஞ்சாம்பயிலுங்க அப்படின்ட்டு இவங்களை எப்படி கவுக்கணுமோ அப்படி கவுப்போன்ட்டு மார்பகத்தை, இடுப்பை, நானே நினைப்பேன் இந்த இடத்துல எதுக்கு இடுப்பெல்லாம் வருது, ஃபஸ்ட்டு அந்த அந்த ஏரியாலாம் காட்டிட்டு தான் முகத்துக்கே வர்றாங்க. ம் அப்படி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஏன்னா அவங்க தெளிவாக இருக்காங்க. இங்கே இதுக்கு தாண்டா அலையிறாங்க, இதை காட்டினவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க, ஸ்டேட்டஸ் வைப்பாங்க அப்படின்னு அவங்க தெளிவாக இருக்காங்க. அப்புறம் என்ன செய்யறது? அது மாதிரி இப்போ இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன். சரி, நான் இப்போ நான் போட்ட வீடியோக்களில் வரேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து ஒரு பாட்டு, இப்போ லேட்டஸ்ட்டான பாட்டு, ரோ என்ன ரோசாப்பு விழுந்துட்டேன் அந்த மாதிரி, அதை நான் இதில் போட்டுறேன். தனியாக வந்து நான் அப்படியே நடந்து வர மாதிரி, சரி நமக்கு வேறு ரியாக்ஷன் செட் ஆகுது, நடந்து வர மாதிரி ஒன்று போட்டேன். முப்பது வியூஸ் போயிருக்குங்க. போட்டு ரெண்டு மூணு நாளாச்சுன்னு நினைக்கிறேன். முந்தானத்து சாயந்தரம் போட்டேன்னு நினைக்கிறேன். அதே பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரோட நிற்கிற மாதிரி ஒன்று போட்டிருக்கேன், நானூற்றம்பது வியூஸ் போயிருக்குங்க. இத்தனைக்கும் அவர் என்னை ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லிகிட்டு இருந்தார். ஒரு கண்ணாடி போட்டிருந்தாரா, இது எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுண்டார். நான் ஃபோட்டோ எடுத்தவன் சரி ஒரு குட்டி வீடியோ கிளிப்பிங் எடுப்போமேன்ட்டு யதார்த்தமாக எடுத்தது, பாட்டுக்காட்டியே எடுக்கலை. சும்மா நானாக யதார்த்தமாக நின்றுட்டு இருந்தேன். அவர் உயரமாக இருக்காரா, சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது அவர் மூஞ்சி என் மூஞ்சியும் ஒட்டலை. என் மூஞ்சி நான் குட்டியாக இருக்கனால கீழே இருக்குது, அவருக்கு மேலே இருக்குது. அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த இதை எடுத்து அந்த வீடியோ நம்ம போட்டு விடுவோம், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கேன்ட்டு அதை யூஸ் பண்ணேன். நானூற்றம்பது போயிடுச்சு. அப்போ இது என்ன சொல்கிறது, ஒரு தனியாக ஒரு பொண்ணு அப்படியே சிம்பிளாக போகும்போது அது நமக்கு மண்டையில் உரைக்கலை. ஆனால் இப்படி ஒரு ஆம்பளையாளோட நின்று கொஞ்சம் நெருக்கமாக ஹி ஹீண்டா அது போய் சேருது. எல்லாத்தையும் விட கொடுமை என்ன தெரியுங்களா, இப்போ புது ஃபோன் வாங்கியிருக்கேன். இந்த ஃபோனு இந்த ஃபோனில் உள்ள ஸ்பெஷலிட்டிஸ் நிறையா இருக்கும். அதில் முக்கியமான இது விஷயம் வந்து டூயல் கேமரா. இது அந்த நமக்கு எதிர்க்க இருக்கிற விஷயத்தையும் பா நான் கேமராவில் கொண்டு வர முடியுது, நம்மளையும் கொண்டு வர முடியுது. ரெண்டுமே வ வந்து ஒரே ஃப்ரேமில் வருது. அது எனக்கு இப்போ தான் புதுசாக நான் ஃப ஃபீல் பண்ணுறேன். நல்லா இருக்குது. இப்போ நான் ஒரு பக்கம் எடுக்கிறப்ப இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியாது. ஒரு தடவை நான் வீடியோ எடுக்கும்போது எங்கள் பாப்பா என்னை வீடியோ எடுத்தா, எங்கள் தங்கச்சி மக. அவ்வளோ கன்றாவியாக இருந்துச்சு. நான் ஒரு வீடியோ இப்படி சுற்றி சுற்றி வந்துட்டேன். என்னை அவள் வீடியோ எடுக்கும்போது பார்த்தா ஏதோ ஒரு கிறுக்கு மனநல பாதிச்சு வீட்டுக்குள்ளே சுற்றுற மாதிரியே இருந்துச்சு. இதே தான் நம்ம மற்றவங்கள கவனிச்சுக்கிட்டு இருப்பான், ஏய் சி கர்மா அப்படி இப்படின்னு இருப்பான். ஆனால் நம்மளை இன்னொருத்தவங்க கவனிச்சாங்கன்னு வச்சுங்க, அது ரொம்ப கேவலமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொருத்தவங்க கவனிச்சுட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க. மூணாவது நபர் ஒருத்தவங்க நம்மளை நம்மளே அந்த நபரை சேர்த்து கவனிக்கும் போது நம்ம தான் கேவலமான ஆளாக தெரியும். அது மாதிரி தான் இந்த டூயல் கேமராவில் நான் ஒரு பாட்டு, சூப்பர் பாட்டு, குட் நைட்டில் உள்ள வரிகள், அது வந்து வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டது. நான் பீஸா இப்போ வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. இந்த இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா வாழணும்னு ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தமான வரிகள். அந்த வரிகளும் யார் மனசையும் தொடலை, அந்த நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு யாருக்கும் மண்டையில் ஏறல. இவ்வளோ நம்ம இது அவ்வளோவுமே வந்து நம்மளை நம்மளே ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது. நீங்கள் ஒரு வீடியோவெல்லாம் எந்த வீடியோவை நீங்கள் ஆர்வமாக பார்க்குறீங்க என்னன்றது உங்கள் பு புத்தியை வந்து நீங்கள் உணர்றதுக்கான இது. அதை நீங்கள் உணரல, கூட்டமாக எல்லோரும் இப்படி தானே பண்ணுறாங்கன்னு அண்ணாமலை ஆடுன்னு சொல்லக்கூடாது, நம்மளை தான் ஆடுன்னு சொல்லணும். நம்ம தான் ஆடு. அதில் எப்பயுமே நம்ம இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதான் சொல்லுவாங்களே, எறும்பு வந்து யானை மேலே உட்காந்துக்கிட்டு யானையோட சைஸே அதுக்கு தெரியாது, அது ஒரு மலை மேலே ஊறுற மாதிரி இருக்கும். அது மாதிரி தாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, பவர்ஃபுல்லான மனுஷங்களை நம்மளாக கற்பனை பண்ணிக்கிறோம், ரொம்ப சாதாரண ஆள் தான், என் காலு கீழே தான் நின்று அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம தான் அவங்களோட ரொம்ப சாதாரணமாக எங்கேயோ ஒரு புள்ளி மாதிரி நிற்போம். அது நமக்கு சொ உரைக்கவே செய்யாது. உரைச்சிருச்சுன்னு நம்ம வேற ஆளாக மாறிடுவோங்க. என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக எங்கனக்குள்ளேயாவது உரைக்க வைக்கணுன்றக்காட்டி தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு எனக்கு என்ன சொல்லுங்கள், எனக்கு தெரியும் ட்ரிக்கு, எப்படிலாம் பேசுனா வியூஸ் அல்லலாம், மனுஷங்களை நிறையா சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கலாம், ஷேர் பண்ண வைக்கலாம், எல்லாம் எனக்கு தெரியும். என்றைக்காவது இந்த வாய் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இவ்வளோ வீடியோ நான் போட்டிருக்கேன், என் வீடியோ ஷே ஏன்னா ஷேர் பண்ண முடியாது, அந்த மாதிரி வீடியோலாம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. சப்ஸ்கிரைப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். லைவில் வந்து பேசுகிறது யாருமே கவனிக்கிறது இல்லை. ஒருத்தவங்க லைவில் வந்து பேசுகிறாங்களே என்ன, இப்போ தான் எனக்கு புரியுது. இன்னொருத்தவங்க லைவில் வந்து நான் பேசும்போது அவங்க பேசும்போது பார்க்குறேன், அவங்களால ஒன்றுமே பேச முடியல, வந்துடுறாங்க, என்னத்தையோ பெணாத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுது. சிலர் அதுக்கு தான் சும்மா டீ குடிக்க, சோறு சாப்பிட, பூ கட்டன்னு ஏதாவது ஒன்று பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
உங்களோட நாலேஜை நீங்கள் யார் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே மார்க் போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனிக்கிறது. ஒரு ஒரு வாரமாவது உங்கள் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க. எதெல்லாம் நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்க, எதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, எதை வெறுக்கிறீங்க, இதெல்லாம் கவனிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் அப்புறம் ஒரு வாரம் கழித்து உங்களை பற்றி ஒரு முடிவுக்கு வாங்க. தன்னை எறிதல்னு ஒன்று இருக்குங்க. எந்த சாமியாருமே தன்னை எறிதலை முதல்ல நமக்கு சொல்லி கொடுத்தான்னா அவன் தான் சாமியார். மற்றவங்களாம் வேஸ்ட்டு. டொட டொடன்னு வாய் நிறைய பேசணும்னு வச்சுக்கோங்க, அவன் வெட்டி பையன்னு அர்த்தம். சாமியார்லாம் கிடையாது. சாமியாருங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் மௌனத்தை தான் விரும்புவாங்க. எப்போ தேவையோ அப்போ வாய் திறப்பாங்க. யாருக்கு திறக்கணுமோ அவங்களுக்கு தான் திறப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் பப்பரப்பான்னு கத்த மாட்டாங்க. எங்கனக்குள்ளே பேசணுமோ அங்கே தான் பேசுவாங்க. தேவையான இடத்துங்கள தான் பேசுவாங்க. அவங்க தான் ஒரு நல்ல சன்னியாசிகளாக. எனக்கு ரமணார்கிட்ட பிடிச்சிருக்கிறது அவரோட உடை. ஒரு கோவணம் தான் போட்டிருப்பார், அவ்வளோதான் அவரோட உடை. அதே மாதிரி நான் யாருன்னு அறியணும் அப்படிங்கிறது தான் அவர் பேசு. நான் எனக்கு அதுதான் பிடிக்கும். முதல்ல நான் யாருன்னு அறிஞ்சால் மட்டும்தான் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, யார் சரி யார் தப்பு, இப்படி எல்லா விதமான அனலைஸ்க்கு நம்மளே வரணும். நம்ம தான் வரணும். நம்மக்கிட்ட யார் திணிச்சு நம்மளை ஒரு ஆளாக மாற்றக்கூடாது. நமக்கு சாயம் அடிக்கக்கூடாது யாருமே. நம்மளை நம்மளை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டதை நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மற்றவங்கள பற்றி கவனிக்கவே முடியும். இல்லாட்டி கூட்டத்தோட கூட்டமாகவே காலமெல்லாம் இருப்போம். நிறைய பேர் கமெண்ட்டில் அடுத்தவங்களை கேவலமாக திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கேவலமாக அவங்க வருஷ கணக்காக பத்து வருஷம் எவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட ஃபோன் வந்துச்சோ அதுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் கமெண்ட் பாக்ஸில் களி ஊற்றிட்டு ரொம்ப குஷியாகிடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் வாழ்க்கை, அதுதான் மன நிறைவு. அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களால சொந்தமாக யூடியூப்பில் எதனா வீடியோ போட சொல்லுங்கள், எதனா இந்த மாதிரி கேமரா பற்றி எதாவது பேச சொல்லுங்கள், செய்ய முடியாது. அவங்க அங்கே தான் இருப்பாங்க. அவங்க அவங்க தான். அப்போ வந்து யார் கெத்துனா இந்த மாதிரி கேமரா முன்னாடி வந்து நிற்கிறவங்க தான் கெத்து. எங்கேயோ ஒரு ஓரமாக ஒளிஞ்சுக்கிட்டு கண்டதை கமெண்ட்டாக போடுறவங்க வந்து கெத்து கிடையாது. இதே ட்ரிக்கை வீடியோ போடுறவங்களே பயன்படுத்துகிறாங்க. அவங்களே அதுக்குள்ளே போய் இந்த பெண்கள் ஆடுற இடத்துல அசிங்கமாக ஒரு கமெண்ட்டை எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு வீடியோன்னு போடுறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குப்பை பொறுக்கி மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் ரசிக்கிறோம், நம்மளோட டேஸ்ட்டை. அதுதான் இவர் இப்போ ஒரு மேஜர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என் அது என்னது, தேசிய பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டத்துக்கும் நம்ம இந்தியாவில் வாழ்கிறோம்ல, நமக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. இது இந்த சட்டம் வந்து வெளிநாட்டிலேருந்து அகதிகளாக வந்து இங்கே வந்து கிடக்காங்க. வெளி அரசாங்கத்துக்கு தெரிஞ்சும் தெரியாமல் வந்து கிடக்காங்கல்ல, அவங்களுக்கான சட்டம். நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக. ட்ரக்ஸ் எல்லாம் நிறையா கடத்தப்படுறதெல்லாம் எதனால, இந்த மாதிரி ஆளுக்களாலேயும் தான் நடக்குது. இந்த மாதிரி அடுத்த மா மா நாட்டுக்காரங்க வந்து நம்ம நாட்டுக்குள்ளே அகதின்ற பேரில் ஊடுருவிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த இதுலேருந்து இந்த மாதிரி கடத்தல் பொருள்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். மொத்தமாக எல்லா பக்கமும் பலப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறதுலாம் நடக்காதுன்னு சொல்கிறார் அவர். ஸ்ட்ரிக்டாக இருக்கணுன்றார். வெளிநாட்டு பேர் சொன்னார். லண்டனா எந்த நாடுன்னு தெரில, ஃப்ரான்ஸான்னு தெரில.
உங்களுக்கு அவங்கவுங்க பேசுகிற வீடியோவே போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நான் யூடியூப்பரில் இருக்கிறது வேஸ்ட்டு, யூடியூப்பில் இருக்கிறது வேஸ்ட்டு, நான் வீடியோ பே நான் பேசுகிறது எல்லாமே வேஸ்ட்டு. அடுத்தவங்க பேசுகிறது தான் கேட்போம், நீ பேசுகிறது கேட்க மாட்டேன்னா அதுக்கு அந்த வீடியோவே போதும். நம்ம எதுக்கு அதை போட்டு நம்ம இதில் நிறையா போடணும்னு நினைக்கிறது. சில நேரம் தான் வேறு வழி இல்லாமல் போடுறேன். ரொம்ப பேசிட்டேன் போங்க, உங்களுக்கும் பிடிக்காது. என்ன செய்யறது, இந்த வாய் இருக்கே ஏதோ நட்பு நிலையிலே நினச்சி பேசிட்டு உக்காந்துட்டு இருக்குது. இது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சா தானே. சாபுத்ரி தங்கம் செல்லுக்குட்டீஸ் பட்டுக்குட்டீஸ் அப்படின்னு இருப்பார். ஃபஸ்ட்டு அந்த பையனை நான் தப்பாகவே நினைக்கல. இப்போ தோணுது எவ்வளோ சீரியஸான விஷயத்தையும் இதை நான் டாக்டர்கிட்டலாம் கேட்டுட்டேன். அந்த ஒரு பையன், ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொலை பண்ணிட்டான். அதாவது அதுக்கு பேர் கொலைன்னு தான் சொல்லணும். செக்ஸுவல் டார்ச்சர் கொடுத்த டார்ச்சர் டார்ச்சர் கொடுத்தாலும் அதுவும் கொலை தானே. அதை கூட அந்த பையன் அவ்வளோ நாலு டாக்டர்கிட்ட கேட்டானா, இதை பற்றி பேசலாமான்னு கேட்டுட்டு போட்டானா. ஆ அதில் கீழே வந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் தான் ரொம்ப இப்படின்றா கூட இது விகாரமாயிருக்கான். ஏய், கமெண்ட்டில் நீங்கள் கழுவி ஊற்றுறத விடவா, தமிழில் வைக்கிற தலைப்பை விடவா, ஆளுநரை வேற மாதிரி வைக்கிறான், அதையும் நீங்கள் தட்டி கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆளுநரை பிடிக்காத, அப்போ என்ன வேணால் பேசிக்காங்க அப்படின்றீங்க. அது கிடையாது பண்பாடு. யாராக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு கொடுக்குற மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஒரு பதவியில் இருக்காங்கல்ல, அது எவ்வளோ கெட்ட வார்த்தைங்க. அது எப்படி ஒரு சின்ன பிள்ளைங்க எல்லாம் தானே வாசிப்பாங்க, அந்த அறிவே நமக்கு இருக்க மாட்டேங்குது பாருங்க.